வணக்கம் பிஎஸ் மாந்திரிகம் இந்த பிஎஸ் மாந்திரிகத்தில் வந்து கட்டு உடை கட்டுறுப்பது எப்படி அதாவது கேட்டிங்கனாக்கா போடப்பட்ட கட்டு மாந்திரிகத்தால் போடப்பட்ட கட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா வாய்க்கட்டு அதுக்கப்புறம் தொழில் வந்து நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு செய்கிற கட்டு அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தில் வந்து நற்காரியங்கள் நடக்க முடியாமல் அதை தடுக்கிறதுக்கு போடுற கட்டு அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா உடல் கட்டு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நாடி நரம்புங்க கூட மாந்திரிகத்தில் வந்து கட்டு கூடிய மிகப்பெரிய வேலை ஒன்று இருக்குது அந்த வேலையை வந்து எப்படி செய்கிறாங்க அது செய்ததுக்கப்புறம் வந்து அதை எப்படி அறுத்து எடுக்கிறதுன்றதுக்காக தான் இந்த நம்ம இந்த சக்கரத்தை போட்டிருக்கோம் இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு நடந்தது மாதிரியே இன்னொருத்தருக்கும் நடக்கணுன்றது விதி கிடையாது இருந்தாலும் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு தெய்வத்துங்களை வந்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க காளி அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா காளி இருக்குது அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா எத்தனையோ நாகம்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா குறி சொல்கிறவங்களா இருக்கிறாங்க எத்தனையோ பேர் வந்து அவங்கவுங்களுடைய தெய்வத்துங்களை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க வந்து இன்னாருக்கு இந்த வேலை வந்து எழுந்து போகணுன்றதுக்காக அவங்க போடுற கட்டுலிருந்து நீங்கள் எப்படி விடுபடுறதுன்றதுக்காக தான் இந்த சக்கரத்தை போட்டிருக்கேன் இந்த சக்கரத்தை பாருங்க ரெண்டு கோடு போட்டு நாலு சோளம் போட்டிருக்கும் நடுவில் வந்து பார்த்திங்கனாக்கா ஆகாய வட்டம் என்று சொல்லக்கூடிய வட்டக்கோடு போட்டிருப்போம் இதுதான் இதனுடைய விஷயமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நங் நங் எங் எங் நசி மசி இந்த இது பீஜ மந்திரம் இது இந்த பீஜ மந்திர எழுத்துக்களை வந்து இதில் வந்து நம்ம போட்டிருக்கோம் இந்த பீஜ மந்திர எழுத்துக்கள் வந்து போட்டு இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் கேட்டால் எட்டு முட்டை பதினாறு எலுமிச்சம்பழம் இதுக்கு தேவை இந்த கட்டு அ அறுத்து எடுக்கிறதுக்கு இந்த கட்டை நீங்கள் அறுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஈனக்கெடாரின்னு சொல்லக்கூடிய கன்று ஈனாத பசுமாட்டினுடைய சாணம் அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா நீங்க திருநீற்று பச்சில இலை அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா நீங்க தர்பை புல் இது மூணுமே எடுத்து நல்லா உலர்த்தி அந்த சாம்பலுக்கு அந்த விபூதியை வந்து நீங்கள் எரித்து அது விபூதியாக்கி அந்த விபூதியை வந்து இந்த சக்கரத்தை போட்டு செய்து ஒருத்தருக்கு நீங்கள் செய்து கொடுக்குறீங்க அவங்களுக்கு கட்டு அறுக்கப்படுறாங்கனாக்கா அப்போ வந்து முழுமையான பலனை கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் இல்லை நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா ஒரு திருநீர் உருண்டிருந்த கூட சக்கரத்தை போட்டு அவங்கள உக்கார வச்சு இந்த கட்டு கட்டுருத்து எடுக்கலாம் ஏன் கேட்டிங்கன்னாக்கா அவங்க நீங்கள் கேட்குற அளவுக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களால முடியுதோ கை பலன் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் செய்ய முடியும் இதனால் வந்து நீங்கள் இது செய்கிறதுக்கு உண்டான வழியை பார்த்தீங்களாக்கா திருநீர் உருண்டையாளம் போட்டு செய்யலாம் திருநூறு ஆலயம் பார்த்து செய்யலாம் அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த பொருள்களை சேர்த்து அதை வச்சு கூட நீங்கள் செய்து எடுக்கலாம் இதை செய்து கொடுக்கறதுக்கு வந்து நாள் கிழமை எல்லாம் இருக்குது செவ்வாய்க்கிழமையில வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம் கட்டு அறுக்கிறது இன்னொன்று வந்து கேட்டிங்கன்னா சனிக்கிழமலையும் செய்யலாம் அஷ்டமி நாள்லேயும் செய்யலாம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா நவமிலையும் செய்யலாம் நவமியில் வந்து கேட்டிங்கன்னா தாராளமாக செய்து கொடுக்கலாம் இதுக்கு வந்து எந்த விதமான தடையும் கிடையாது இந்த கட்டு எதனால போடப்படுதுன்னு கேட்டீங்களாக்கா நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற தொழில் அந்த தொழில் ஏற்படக்கூடிய மனஸ்தாபம் நல்லா இருக்கிற குடும்பம் அதனால வந்து எதிரிகளோ மற்ற யாராலேயோ ஏற்படப்பட்டு இந்த வேலைகளை செய்யறதுக்கு ஆரம்பிப்பாங்க கட்டு வச்சு பாவையில வந்து பிரயோகம் பண்ணி ஆள் வந்து கை கால் வராம முடக்கிறதுக்கு ஒரு கட்டு இருக்கு இது வந்து கட்டு அறுபடுறதுக்கு எல்லா விதமான கட்டு இதுலயும் அறுபட்டு போயிடுமா எல்லா விதமான பிரச்சனைகளே விலைக்கு போகணும்னாக்கா அதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி வந்து கன்று ஈனாத பசுமாட்டினுடைய சாணத்தை எடுத்து அதை அதை உலர்த்தி காய வச்சு அதோட சேர்த்து திருநீற்று பச்சிலையும் போட்டு உலர்த்தி காய வச்சு அது கூட போட்டு கற்பூரத்தால் எரித்து அந்த விபூதியை எடுத்து நீங்கள் சக்கரம் போட்டு அது வீடெல்லாம் தெளிக்கிறதோ வீடெல்லாம் வந்து தண்ணியில ஜலத்துல போட்டு தெளிக்கிறதோ இதெல்லாம் தாராளமாக செய்யலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்களாக்கா நீங்கள் இதை வந்து இந்த மாதிரி நான் போட்டிருக்கிறேன் இல்லையா திருநீர் உரு உருண்டையாலை போட்டு இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு ஆளை வந்து எதிர்த்து அப்படில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நீங்கள் பிரியோகம் பண்ணி ஜெயிக்கிற வேலையும் இருக்குது இதையும் நீங்கள் செய்து கட்டு அறுக்கலாம் இது எப்படி அறுக்கணும் இதுக்கு வந்து இந்த சக்கரத்துல வந்து எந்தெந்த பொருளை பிரயோகப்படுத்தணுன்றதை இப்போ உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் இதை வச்சு நீங்கள் செய்யலாம் தாராளமாக கட்டு அறுக்கிறது எத்தனை வகையான கட்டு இருந்தாலும் அந்த கட்டை வந்து இது மூலியமா நம்ம அறுத்து எறியலாம் அவங்களுக்கு வந்து உடலில் இருக்கக்கூடிய பிணி பீடை வியாதி குடும்பத்தில் இருக்கிற தரிதிரம் தொழிலில் இருக்கிற முடக்கம் பணத்தட்டுப்பாடு பணம் வராமணிக்கிறது எல்லாமே வந்து எல்லாமே வந்து சுத்தமாக குளமாகிறதுக்காக இந்த வேலையை நம்ம செய்கிறோம் நான் வச்சு காட்டுறேன் அதை பார்த்து நீங்களும் செய்யுங்க கரெக்டாக இருக்கும் பாருங்க அதாவது இது எப்படி செய்யணும்னு கேட்டீங்களாக்கா எட்டு முட்டை பதினாறு எலுமிச்சம்பழம் நல்லா பார்த்துக்குங்க எட்டு முட்டை பதினாறு எலுமிச்சம்பழத்தை நான் எப்படி வந்து இது சக்கரத்தில் வைக்கணும் அதே மாதிரி நீங்கள் வச்சு விட்டுருங்க கரெக்டாக இருக்கும் இப்படி வைக்கணும் இந்த முட்டைங்கள பயன்படுத்தி நீங்க ஒருத்தருக்கு வந்து கட்டு அந்த கட்டு ஆகப்பட்டது சீக்கிரமா உடைஞ்சு அவங்க குடும்பத்துல வந்து சுபிட்சம் ஆரம்பிக்கும் நல்லது ஆரம்பிக்கும் இதுதான் கட்டு உடைக்கிறதுக்கு உண்டான வேலை நம்ம செய்யறது இந்த வேலையை நீங்க கரெக்டா செய்ய உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி கேட்டிங்கன்னா எலுமிச்சை பழத்தைங்களை வந்து எப்படி வைக்கிறதுன்றத நான் சொல்கிறேன் இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தங்களெல்லாம் வச்சு ஆளை வந்து என்ன பண்ணுறேன் கேட்டிங்கன்னாக்கா உட்கார வச்சு எதிர்த்தாப்பில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீங்கள் தலை உச்சந்தலையில் இருந்து உள்ளங்கால் வரைக்குமே நீங்கள் கரெக்டாக அந்த கட்டை போட்டு கட்டு வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்னா அது எப்படி அறுக்கிறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன் இதை பார்த்து நீங்கள் செய்யுங்க உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா உடல் இருக்கக்கூடிய எல்லா நோய் நொடிகளும் விலகி போகும் அந்த எல்லா பிரச்சனையிலேருந்து ஒரு வீடியோ காலும் அவங்களுக்கு வந்து பிறக்கும் அதுக்காக தான் அந்த வேலையை நம்ம செய்கிறோம் இதை பார்த்து நீங்கள் செய்யுங்க உங்களுக்கு வந்து மிகப்பெரிய பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் சரிங்களா சரி நம்ம இதை செஞ்சிட்டோம் இது வந்து எப்படி செய்யறதுன்றதை வந்து நான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் அதையும் நீங்கள் கேட்டுக்கங்க சரிங்களா இதை பாருங்க எப்படி செய்யறதுன்னு சொல்றோம் உங்களுக்கு அதாவது இதை வச்சுக்கோமா இதை வச்சு முடிச்சு உடனே ஆள் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எதிர்த்தாப்புல உக்காறாங்க எதிர்த்து வரவங்களுடைய பேரு அம்மானுடைய பேரை மட்டும் இதுல எழுதிக்கிங்க அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் பேருமே வந்து எலுமிச்சம்பழத்துல எழுதி ஆகணும் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னாக்கா அவங்களை எதிர்த்தாப்புல உக்கார வச்சு இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தை வாங்கிக்கோங்க இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தை வாங்கி அந்த மண் பாத்திரத்தில் என்ன பண்ணும் கேட்டிங்கனாக்கா முதல்ல முட்டை முட்டையில் வந்து ஆண் உருவம் பெண் உருவம் வரையணும் எப்படி ஆண் உருவம் பெண் உருவம் வரையணும் இந்த மாதிரி ஆண் உருவம் ஆண் ஒரு பெண் உருவமும் இதில் மீசை போட்ட மாதிரி இருந்தாக்கா அது ஆண் உருவம் இந்த மாதிரி இருந்தாக்கா அது பெண் உருவம் இதை வரைஞ்சிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டீங்கனாக்கா இதுக்கு பின்பக்கமாக வந்து அவங்களுடைய பேரை எழுதுங்க யார் உங்ககிட்ட கட்டு உடைக்கிறதுக்கு வந்திருக்காங்களோ அவங்களுடைய பேரை எழுதி அந்த பேரோடு சேர்த்து என்ன பண்ணுங்கள் மொத்தத்துக்கு இந்த சக்கரத்தில் வச்சுருங்க இந்த சக்கரத்தில் வச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு எதிர்த்தாப்பில் உட்கார வச்சு ஒவ்வொரு முட்டையுமே வந்து அவங்க தலையை வந்து எட்டு முறை சுற்றி கொடுக்க சொல்லுங்கள் எட்டு முறை சுற்றி கொடுக்க சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மண் பாத்திரத்தில் அதை வச்சுட்டு எட்டு முட்டையை சுற்றி கொடுக்க சொல்லுங்கள் அந்த வீட்டில் எத்தனை பேருக்கு கட்டு போட்டிருக்காங்களோ அத்தனை பேருடைய பேரையும் எடுத்து செய்யுங்க அதே மாதிரி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு காலடி மண்ணை வாங்கி அதில் போட்டுக்குங்க எலுமிச்சம்பழத்தை பதினாறுலேருந்து இருபத்தி ஏழு எலுமிச்சம் வரைக்கும் வாங்க சொல்லியிருக்கேன் நாற்பத்தி எட்டு கூட வாங்கிக்கலாம் அவங்களோட சக்தி இருந்தால் இது எளிமையான முறையில் செய்து நீங்கள் வந்து உங்கள் இருந்த பிரச்சனைகளை விளக்கிக்கிறதுக்காகவும் தொழிலில் ஏற்பட்டிருக்கிற தொடர் தோல்வியிலிருந்து விடுபடுறதுக்காகவும் செய்கிற வேலை இது இந்த வேலையை நீங்கள் செய்து அதுக்கப்புறம் இதை கொண்டு போயிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா முக்கூட்டு வழி மயானம் அதுக்கப்புறம் ஏரிக்கரை ஆத்தங்கரை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் இதுக்கு நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகு சாம்பிராணி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எட்டி குச்சி அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா நம்ம எருக்கங்குச்சி காஞ்சி குச்சியாக இருக்கணும் இதை மட்டும் வாங்கிக்கோங்க உங்கள் காலடி மண்ணை மட்டும் எடுத்துங்க யார் வந்து கட்டு போட்டு கட்டு போட்டு அந்த கட்டால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் நம்ம இதை செய்து கொடுக்குறோம் இது என்ன செய்கிறோம் கேட்டிங்கன்னா ஆள் எது தப்புளை உக்கார வச்சுட்டு எட்டு முட்டையுமே வந்து சுற்றி எட்டு முறை எட்டு முட்டை எட்டு முறை ஒரு ஒரு முட்டையை இதில் வச்சுடுறீங்க வச்சு முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா எலுமிச்சம்பழத்தை எடுத்து எட்டு முறை தலையை சுற்றி உச்சந்தலையில் ஒன்று நெத்தியில் ஒன்று கழுத்தாண்டை ஒன்று தொண்டைக்குழி அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஷோல்டரில் ஒன்று இந்த பக்கம் ஷோல்டரில் ஒன்று அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா நெஞ்சி குழி அதுக்கப்புறம் கேட்டிங்களா தொப்புள் பகுதி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மர்மஸ்தான இடத்துல வந்து ஆணாக இருந்தாக்கா ஆணுக்கு ஆண் செய்யலாம் இதெல்லாம் கட் பண்ணலாம் பெண்ணுக்கு பெண்ணு தான் செய்ய வேண்டியதாக இருக்கும் ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ செய்கிறதுன்றது கஷ்டமான ஏன்னு கேட்டிங்கன்னா தவறான இடத்துங்களை நம்ம கை வச்சு செய்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் ஆணுக்கு ஆண் செய்யுங்க பெண்ணுக்கு பெண் செய்ய தான் சரியாக போய்டும் அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா தொட பகுதி முழங்கால் பகுதி கால் அது பக்கம்லாம் செய்துட்டு முதுகு பக்கத்தில் வந்து கேட்டிங்கன்னாக்கா மு தலைக்கு பின்பக்கம் அதாவது உச்சந்தலையில் முதல்ல கட் பண்ணிடுறோம் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா உச்சந்தலைக்கு தலைக்கு பின்பக்கமாக இருக்கிற தலையில் ஒன்று கழுத்தாண்டை ஒன்று அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா முதுகுத்தண்டில் வந்து அஞ்சு நிலமிஷம் பழத்தை கட் பண்ண வேண்டியதாக இருக்கும் இதையெல்லாம் கட் பண்ணி இதையெல்லாம் வாரி கொண்டு போய்ட்டு அவங்க தலையை வந்து கரெக்டாக எட்டு முறை அந்த பாத்திரத்தில் போட்டு எட்டு முறை சுற்றி வெண்கடுக்கை சுற்றி சாம்பிராணியை சுற்றி கற்பூரத்தை சுற்றி இது எல்லாமே அந்த வந்து மண் பாத்திரத்தில் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் அந்த எட்டி குச்சி அது எல்லாமே போட்டுட்டு கற்பூரத்தை கொட்டி அதுக்கப்புறம் வந்து எட்டு முட்டியும் அதில் வச்சு கொண்டு போயிட்டு எரிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கை கால முகத்தை கழுவிக்கிட்டு போய் வீட்டில் போய் நீங்க என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னாக்கா மாட்டு கோமியத்துல வந்து வீட்டையும் கழுவியும் முகத்தையும் கழுவி அது கொஞ்சம் ஊற்றி கூட குளிக்கலாம் அப்படி இல்லைன்னு